பீச்ல யாரும் உட்கார கூடாதுங்களா? ஒரு ஆணு ஒரு பொண்ணு உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேப்பீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? ஆ சொல்லுங்க. நீங்க ஏன் ஏன் இருக்க கூடாது?
தனியா இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க? சரி, பீச்ல தனியா தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்பு தான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருட்டு? இது இருட்டுங்களா இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?
மெரினா கடற்கரையில் இரவில் ஆண் நண்பருடன் அமர்ந்திருந்த பெண்ணிடம் கணவன் மனைவியா என காவலர் விசாரித்ததால் அப்பெண் காவலரிடம் கடுமையாக வாக்குவாதம் செய்யும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
பீச்ல யாரும் உட்கார கூடாதுங்களா? ஒரு ஆணு ஒரு பொண்ணு உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேப்பீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? ஆ சொல்லுங்க. நீங்க ஏன் ஏன் இருக்க கூடாது?
தனியா இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க? சரி, பீச்ல தனியா தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்பு தான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருட்டு? இது இருட்டுங்களா இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?
சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று இரவு இளம்பெண் ஒருவர் தனது ஆண் நண்பருடன் கடல் மணலில் அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த பட்டினப்பாக்கம் ரோந்து காவலர் ஒருவர் அமர்ந்திருந்த பெண்ணிடம் நீங்கள் கணவன் மனைவியா என கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பெண் கணவன் மனைவியா என கேட்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது என கேட்டு காவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனை அடுத்து இரவு நேரத்தில் ஆணுடன் இருட்டில் உட்காரக்கூடாது என காவலர் பதில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது.
நீங்க ஏன் ஏன் இருக்க கூடாது?
தனியா இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க? சரி, பீச்ல தனியா தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்பு தான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருட்டு? இது இருட்டுங்களா இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?
இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பெண் காவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ காட்சிகளை தனது சமூக வலைதளங்களில் வெளியிட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். யார் இதற்கு அதிகாரம் கொடுத்தது? இப்படி கேட்க சட்டத்தில் இடமுள்ளதா என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சம்பந்தப்பட்ட காவலரை டிரான்ஸ்பர் செய்து காவல்துறை அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது.
சார் நீங்க முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேட்டீங்க?
சரி, நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். ஃபர்ஸ்ட் யாரு நீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஆனா தனியா அங்க இருந்து பார்க்கும்போது என்ன லவ்வர்ஸா இருக்கு மேடம்?
ஆ எங்களை ஏன் சார் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க?
நீங்க பீச்சுக்குள்ள நல்லா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
தனியா வந்து
ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேக்குறீங்க?
ஆ சரி, நான் முத யாருன்னு கேட்டேன்.
முதல்ல யாரெல்லாம் கேட்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நீங்கன்னு கேக்குறீங்க.
சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆனா சரி தனியா இருக்காங்களே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களான்னு கேட்டேன்.
ஆ ஏன் அப்படி கேக்குறீங்க?
இருங்க, ஃபுல்லா சொல்றத கேளுங்க.
சோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறேன். சரி, லவ்வர்ஸான்னு கேட்பேன்.
ஆ
இல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னா சரிங்க ஏன் உட்காந்து சொல்லல மேடம், சொல்லுத ஃபுல்லா கேளுங்க.
இப்படி கேட்க சொல்லி சொல்லிருக்காங்களா உங்ககிட்ட? டிபார்ட்மெண்ட்ல சொல்லிருக்காங்களா?
ஃபேமிலியா இருக்கும்.
நான் என்ன கேக்குறேன், பீச்ல யாரும் உட்கார கூடாதுங்களா?
இருங்க, நான் சொல்றது ஃபுல்லா கேளுங்க.
ஒரு ஆணு ஒரு பொண்ணு உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேப்பீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? ஆ சொல்லுங்க.
சத்தம் கிடையாது.
அப்படி கேட்க கூடாது சார். அப்படி கேக்குறது அநாகரிகமான ஒரு விஷயம். ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்து இருந்தா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேக்குறதே அநாகரிகமான ஒரு விஷயம்.
சரி சரி, இதனால உங்கள்ட்ட நான் ஒரு பாடம் கத்துக்கிட்டேன். ஏன்னா தனியா இருந்தா நினைச்சுக்கோங்க எப்படி டீல் சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கத்து கொடுத்துட்டீங்க.
என்ன கத்துக்கிட்டீங்க? ஆ பீச்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் உட்காரணும்னு அவசியம் கிடையாது.
சரி சரி
ஒரு பொண்ணும் பையனும் உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது சார்.
சரிம்மா.
இல்ல ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்துட்டு இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேப்பீங்க?
நான் கேட்டேன் மேடம், நான் கேட்டேன் கேட்டேன் நான் கேட்கலன்னு சொல்லவே மாட்டேன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஏன் கேக்குறீங்க?
தனியா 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 இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏன் ஏன் இருக்க கூடாது?
சரி, பீச்ல தனியா தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்பு தான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருட்டு? இது இருட்டுங்களா? இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?